இன்றைக்கி சீனி கிழங்கு வச்சு பேன் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய கிழங்கும் மூணு முட்டையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கிழங்கு நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டி குக்கரில் தண்ணி ஊற்றி அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு சேர்த்து குக்கரை மூடி மூணு விசில் வேக விட்டு எடுக்கணும். குக்கரில் ப்ரெஷர் போனதும் மூடி எடுத்துட்டு க கிழங்கு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டு தோலை நல்லா உரித்து எடுத்துக்கிடணும். கிழங்கு நல்லா ஆறுனதும் இதே மாதிரி கை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிடணும். கிழங்கு நல்லா மசித்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை இதில் அடித்து ஊற்றணும். இப்போ இது கூட இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் துருவின தேங்காயும் சேர்த்து நல்லா கிழங்கு முட்டை சர்க்கரை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா ம கலந்து விடணும். ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தேவைக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் நெய் தடவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற கிழங்கு முட்டை கலவையை இதில் ஊற்றிக்கலாம். தோசை மாதிரி பரப்பி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடணும். சிம்மில் வேக விடணும். நான் வந்து இந்த பதத்துக்கு தான் கிழங்கை மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். ரொம்ப திக்காக கல்லில் போ போட்டு தட்டி எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். சிம்மிலே வச்சா தான் வேகவும் செய்யும். அடிப்பக்கம் இப்போ கொஞ்சம் வெந்திருக்கு, மாற்றி போட்டுடலாம். மாற்றி போட்ட பிறகு மூடி வைக்க வேண்டாம். இப்போ சுவையான சீனி கிழங்கு பேன் கேக் ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி நம்ம மீதி இருக்க மாவையும் சுட்டு எடுத்துடலாம். Thank you for வாட்சிங்.